ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு ஒரு ஹிந்தி பாடலை பாட சென்னை வந்திருந்தார் இந்தியாவின் பிரபல பாடகி லதா மங்கேஷ்கர் அவர்கள். இவர் பாட வேண்டிய இடத்தின் அருகிலேயே ஏவிஎம் நிறுவனத்தின் மற்றும் ஒரு பாடலும் உருவாகி கொண்டிருந்தது. அப்பாடலின் இசை மற்றும் குரலை கேட்ட லதா மங்கேஷ்கர் அவர்கள், இதுவும் உங்க படமா என்று கேட்க, ஆமாங்க, வாங்க உள்ளே போகலாம் என்று அழைத்துச் சென்றனர் ஏவிஎம் நிறுவனத்தினர். அங்கே எம் எஸ் வி அவர்கள் பாடலை கம்போசிங் செய்ய பாடகி பி சுசீலா அவர்கள் பாவமன்னிப்பு படத்தில் வரும் அத்தான் என்னத்தான் என்ற பாடலை பாடிக்கொண்டிருந்தார். ரெக்கார்டிங் முடியும் வரை காத்திருந்த லதா அவர்கள் உள்ளே சென்று எம் எஸ் வியிடம் மரியாதையை செலுத்தி நான் லதா மங்கேஷ்கர் என்றவுடன் பதறியடித்த எம் எஸ் வி அவர்கள், அம்மா உங்களை உலகத்திற்கே தெரியுமே, நீங்க என்னிடம் உங்களை அறிமுகம் செய்கிறீங்க என்றவுடன், இந்த மாதிரி பாடல் இருந்தால் என்னை கூப்பிடுங்கள், நான் வந்து பாடுகிறேன் என்று சொல்லிய லதா மங்கேஷ்கர் அவர்கள், இந்த பாடலை எத்தனை நாளா கம்போஸ் செய்தீங்க என்று கேட்க, நேற்று கம்போசிங் செய்தோம், இன்று ரெக்கார்டிங் என்று எம் எஸ் வி அவர்கள் சொன்னதை கேட்ட லதா மங்கேஷ்கர் அவர்கள் ஆச்சரியம் அடைந்தாராம். நீங்க பெரிய ஆள்தான், நேற்று கம்போசிங் இன்று ரெக்கார்டிங்கா, ஹிந்தியில் இப்படி ஒரு பாடலை உருவாக்க பத்து நாட்கள் ஆகும் என்று எம் எஸ் வி அவர்களை பெரும் மகிழ்ச்சியோடு பாராட்டிவிட்டு, மறந்துடாதீங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள், மும்பையில் இருந்து வந்து நான் பாடுகிறேன் என்றும் சுசீலா அவர்களை ஆற தழுவி கொண்டாராம் லதா அவர்கள். எம் எஸ் வி புகழிற்கு இதுவும் ஒரு சான்று. ஆனால் லதா மங்கேஷ்கரின் ஆசை கடைசி வரை நிறைவேறவே இல்லை. ஜெமினி ஸ்டூடியோவில் ஔவையார் பட ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்த வேளையில் அங்கு சென்ற லதா மங்கேஷ்கர் அவர்கள் கே பி சுந்தராம்பாள் அவர்களை கண்டு மகிழ்ச்சியடைந்து கே பி சுந்தராம்பாள் அவர்களின் தொண்டையை ஆசையாக தடவி இங்கிருந்தா அந்த இனிய இசை வருகிறது என்று வாஞ்சையாக கேட்டு பூரித்து போனாராம். இருவரும் அன்பை பரிமாறிக்கொண்டதுடன் கே பி அம்மாவுடன் நான் ஒரு போட்டோ எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று விரும்பியவுடன் அங்கிருந்த வாசன் அவர்களும் லதா மங்கேஷ்கரின் ஆசையை நிறைவேற்றி புகைப்படம் எடுத்ததுடன் கொஞ்ச நேரத்தில் அவரது கைகளில் போட்டோவும் தரப்பட்டதாம். அதனை கண்டு எல்லையில்லா மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாராம் லதா மங்கேஷ்கர் அவர்கள். எட்டு தசாப்த கால வாழ்க்கையில் லதா மங்கேஷ்கர் அவர்கள் பாலிவுட் முன்னணி நடிகைகளுக்காக பாடிய பாடகியாக பெருமை பெறுகிறார். ஹிந்தியில் லதா மங்கேஷ்கர் அளவிற்கு முன்னணி பெற்ற பாடகி திறன் பெற்ற பாடகிகளே இல்லை என்கிறார்கள். மதுபாலா முதல் பிரியங்கா சோப்ரா வரை தனது பல்துறை குரல் தரத்திற்காக மிகவும் பிரபலமாக பேசப்பட்ட இவர் பாடகியாகவே இருந்தார். பலவிதமான ஆல்பங்களையும் பாப் பாடகியாகவும் திகழ்ந்தவர்தான் இந்தியாவின் நைட்டிங்கேல் என்றழைக்கப்பட்ட பாடகி லதா மங்கேஷ்கர் அவர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவுடன். நன்றி, வணக்கம்.